இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு சம்பவம் தான் போதைப்பொருள் கடத்தல். போதைப்பொருள் கடத்தலின் மூலமாக தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் பிற மொழிகள் பேசக்கூடிய மாநிலங்களிலும் போதைப்பொருளின் காரணமாக பல சித்திரவதைக்கும் உட்படுத்தப்பட்டு வருகிறது. இதை மூலதனமாக செயல்பட்டு வந்த திமுகவின் மிக முக்கியமான நிர்வாகி ஜாபர் சாதிக் அவர்கள் தற்பொழுது போலி பாஸ்போர்ட் மூலமாக வெளிநாட்டிற்கு தப்பி சென்றிருப்பதாகவும் என்சிபிஐ தரப்பு தரப்பிலிருந்து தகவல்கள் ஒன்று வெளியாகி இருக்கிறது. தேடுதல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கென்யா நாட்டிற்கு தப்பி சென்றிருக்கலாம் என்றும் அவர் மாதத்திற்கு இரண்டு முறை கென்யா நாட்டிற்கு சென்று வருவதாகவும் தற்பொழுது அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஜாபர் சாதிக் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் யார், அவரிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காக சிபிஐ துறையினர் தற்பொழுது என்சிபிஐ அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் ஜாபர் சாதிக்கின் நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய இயக்குனர் அமீர் மற்றும் இயக்குனர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா உதயநிதியும் அடங்குவார் என்றும் கூறப்படுகிறது. இவர்கள் இருவருக்கும் சம்மன் அனுப்பப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கடைசியாக ஜாபர் சாதிக் வீட்டிற்கு வருகை தந்தவர்கள் இவர்கள் இருவரும் தான் என்றும் அதிகமாக தொலைபேசியில் பேசியதும் இவர்கள் இருவருக்கும் மட்டும்தான் என்றும் தற்பொழுது சிபிஐ துறையினர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் போதைப்பொருள் கடத்தலின் மூலமாகத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா உதயநிதி மங்கை என்ற படத்தை இயக்க உள்ளதாகவும் அதன் தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்த குடும்பம் மட்டுமல்லாமல் தற்பொழுது திரைப்படங்களிலும் போதைப்பொருளை கடத்தி அந்த பணத்தை தயாரிப்பு நிறுவனமாக மாற்றியது மிகப்பெரிய அளவில் மோசடித்தனம் என்றே நாம் கூறலாம். இதை அனைத்துமே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தெரிந்துதான் நடந்திருக்கிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மும்பை நீதிமன்றமானது இதற்கு முன்பாக போதை மருந்து கடத்தியதன் காரணமாகத்தான் ஜாபர் சாதிக் அவர்களது பாஸ்போர்ட்டை முடக்கியது. அவர் வெளிநாட்டிற்கு செல்லாமல் இருப்பதற்காக பாஸ்போர்ட்டை முடக்கியது. ஆனால் இதை அனைத்தும் தெரிந்தும் திராவிட முன்னேற்றக் கழகம் அவரை நிர்வாகியாக பொறுப்பில் வகித்தது மட்டுமல்ல, அவருக்கு மிக முக்கியமான அந்தஸ்தும் கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தெரிந்துதான் அனைத்தும் நடந்திருக்கிறது என்பதால் சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் கட்சிகளுக்கு எடுக்க வேண்டும் என்றும் வெளிப்படையாக தெரிந்தவுடன் துரைமுருகன் அவர்கள் கட்சியிலிருந்து அனைத்தையும் நீக்கிவிட்டதாக கூறுவது மடத்தனம் என்றும் கூறியுள்ளனர் எதிர்க்கட்சி தலைவர்கள். சட்ட ரீதியாக எடுக்க வேண்டும் என்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி இயக்குனர் அமீர் மற்றும் கட்சி ரீதியாக சம்பந்தப்பட்ட அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய செயலாளர்கள் அனைவரையும் கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும். இதில் உண்மைகள் வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா உதயநிதிக்கும் இதில் தொடர்பு இருந்திருந்தால் நிச்சயமாக ஒட்டுமொத்த குடும்பமே சிறைக்கு செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மனைவி கிருத்திகா உதயநிதிக்கும் போதைப்பொருள் மருந்து கடத்துதலுக்கும் தொடர்பு இருந்தால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மட்டும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.